இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே கண்ணீர் விடக்கூடிய ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை, எல்லாத்தையும் சமாளிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. வேலை இல்லை, வேலையில் பிரச்சனை, வேலையில் கடுமையான அவமானங்கள், நெருக்கடி, தேவையில்லாத கெட்ட பேர், தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நிறைய கடன், அதில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு ரொம்ப படாத பாடுபட்டு கடனும் கட்டிகிட்டு இருக்கேன் சார், வட்டியும் கட்டிகிட்டு இருக்கேன், கூடவே திட்டும் வாங்கிட்டு இருக்கேன், அவமானமும் பட்டுட்டு இருக்கேன், கடனும் கட்டிட்டு வட்டியும் கொடுத்து கடைசியில் கஷ்டப்பட்டு கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரே ஆள் நான் மட்டும்தான் சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் அந்த மகர ராசி என்பவர்கள். நான் எவ்வளோ முயற்சிகள் பண்ணுறேன், எதுவும் நடக்க மாட்டேங்குது சார், பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இதில் வேறு வீடு வாங்கிட்டு வண்டி வாங்கிட்டு அதில் கடன் கட்ட முடியாமல் அந்த வீட்டில் பிரச்சனை, வண்டியில் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். எவ்வளோ பிரச்சனையும் தாண்டி ஓரளவுக்கு வாழ்க்கையை ஓட்டிட முடியும், நம்மளாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி என்பவர்கள் மகர ராசி. ஏன்னா செவ்வாய் உச்சமடையக்கூடிய ராசி மகர ராசி. பிரச்சனைகள் வரும், ஆனால் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் மகர ராசி என்பவர்கள். சார் வேறு வழி இல்லையே சார், உத வாங்கி தான் ஆக வேண்டியிருக்கு சார், குழந்தை இருக்குது, மனைவி இருக்காங்க, கணவர் இருக்கார், அம்மா அப்பாலாம் இருக்காங்க, அவங்களாம் காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருக்கேன் நான். அட்லீஸ்ட் கடன் கொடுத்தவங்களுக்காக திருப்பி கொடுக்கணுமா இல்லையா, ஏமாத்திடக்கூடாது அப்படின்றக்காக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்டால் அக்டோபர் மாதத்துலேருந்து கண்டிப்பாக மாறப்போகுது. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். நீண்ட காலத்துக்கு அப்புறம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம், 5 வருஷத்துக்கு 7 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னா இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து ரெடியாக இருங்க. நிறைய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் எப்படி இந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு தெரியல சார், திடீர்னு ஒரு பெரிய அதிசயமாக நடந்துச்சு, வேலையில் பிரச்சனை தீர்ந்துச்சு, வேலை கிடச்சிச்சு, வேலையில் ஒரு மாற்றம் வந்துச்சு, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் வந்துச்சு, நல்லா சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அக்டோபர் மாதத்துலேருந்து உண்டு. அதற்கான அனைத்து விதமான முயற்சிகளும் செய்யலாம்.
வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வேறு ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, எடுத்துங்க, சூப்பராகிடுவீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது, எடுத்துங்க, சூப்பராகிடுவீங்க. அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அக்டோபர் மாதத்துலேருந்து அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க, கண்டிப்பாக வெளிநாடு போய் சம்பாதிச்சு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவீங்க. சார் அப்படி நினச்சி தான் வெளிநாடு வந்தேன், இப்போ நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், சம்பளம் இல்லை, ஒழுங்கான வேலை இல்லை, பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நல்ல இடத்துல வீசாலாம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகி ஒரு நல்ல சம்பாத்தியம், ஒரு நல்ல வேலை, நிம்மதியான உறக்கம், அந்த வேலை செஞ்சு சம்பாதிச்சு ஊருக்கு அனுப்பி இருக்கிற பிரச்சனைலாம் தீர்க்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் செட்டில் ஆனவங்களுக்கே பிரச்சனை. நீங்கள் இப்போ தான் போயிருக்கீங்க, பிரச்சனை இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே செட்டில் ஆனவங்களுக்கே பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய நெருக்கடி, வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, கம்பெனி மூடி இருப்பாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் சமாளிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அதில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து அதில் ஒரு நல்ல நிம்மதியான ஒரு மாற்றம், முன்னேற்றம் வரும், வேலை கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய முதல்ல மென்டல் டிப்ரெஷன் குறையும். பயங்கரமான மென்டல் டிப்ரெஷனில் இருக்கீங்க. அதுமாதிரி உடல் பாதிப்பு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. கடந்த ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சுகர், பிபி, உடல்நிலை பாதிப்பு இல்லாத மகர ராசி என்பது யாருமே கிடையாது. அது சின்ன குழந்தையிலேருந்து வயதானவர்கள் முதற்கொண்டு இருக்குது. சின்ன குழந்தை கூட பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வீசிங் ப்ராப்ளம் வந்து 3 நாள் ஹாஸ்பிட்டலாக வச்சுருப்பாங்க. ஸ்கின் அலர்ஜி வந்திருக்கும், அதனால் ஹாஸ்பிட்டல் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் மகராசி. அந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி வரும். சுகர் இருக்குது, பிபி இருக்குது, வேறு ஏதாவது உடல் பாதிப்பு இருக்குது, ரெகுலராக டேப்லெட் எடுத்துக்கிங்கன்னா கண்டிப்பாக அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் ஒரு டாக்டரை போய் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துடைய அளவு கம்மியாகும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய நேரம் அக்டோபர் மாதத்துலேருந்து, தீபாவளிலேருந்து சூப்பராக ஆகிடுவீங்க, கவலையப்படாதீங்க. அதே போல் திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வரும், சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டம். இதுக்கப்புறம் பாருங்கள், வரன் சூப்பராக இருக்கும் இன்னும். அதுமாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு அவமானத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். அவங்க மூலியமா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இழந்ததை சேமிக்கக்கூடிய, திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய நேரம். கடன் இருக்குது, கடனை தீர்ப்பீங்க. நகை வச்சுட்டேன் சார், நகையை மீட்டுருவீங்க. கடன் அதிகமாக இருக்குது, கடனை தீர்க்கக்கூடிய நேரம். இடம் நான் கடன் வாங்கி லோன் வாங்கி எடுத்தேன், அதை மீட்ட முடியல, அதெல்லாம் மீட்கக்கூடிய நேரம். இடம் விற்று வீடு வாங்கக்கூடிய நேரம், இடம் விற்று கடனை தீர்க்கக்கூடிய நேரம். எல்லா நன்மைகளும் ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான மாதமாக அக்டோபர் மாதம் இருக்க போகுது.
இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் 16ஆம் தேதி 17ஆம் தேதி. இந்த நாட்களை எந்த புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 9, 10 மற்றும் 22, 23ஆம் தேதியில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பணவரவுகள் வரும். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாட்கள். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பக்கத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பு. வியாழக்கிழமை போய் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.